இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான spicy யான omlet எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்த்தலாம். வாங்க, நம்ம தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து முட்டை எடுத்திருக்கேன், நாட்டு முட்டை எட்டு முட்டை. எட்டு முட்டைக்கு வந்து அரை கிலோ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் மிளகு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இது நம்ம வந்து இது எல்லாத்தையும் இப்போது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போது வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். நல்லா அதாவது நம்ம பச்சடிக்கு செய்வோம் இல்லைங்களா, அது போல் நல்லா ஸ்லைஸாக குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கலாம். மிளகும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? மிளகு நல்லா அம்மியில் போட் அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிட்டேன். பச்சை மிளகாய் கட் பண்ணியாச்சு, வெங்காயம் கட் பண்ணியாச்சு, கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து நான் வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது, அதனால் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது நம்ம ஒரு பாத்திரத்தில் முட்டை எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்கலாம். இப்போது என்னடா இது கலராக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இது வந்து நாட்டு முட்டை, ஓகேங்களா? அதனால தான் கலர கலராக இருக்குது. இப்போது எல்லா முட்டையையும் உடச்சி விட்டுட்டேன், ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வெங்காயம், கொத்தமல்லி, மிளகுத்தூள், மிளகாய் இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வாங்க, ஒரு கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காய்ஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியிற நேரத்தில் நம்ம இது போல் எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் இதுவாக ஜாயிண்டிங்காக இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் பிரித்து விட்டுக்கலாம். இப்போது பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து கலர் மாறும் பாருங்கள், இது பாருங்கள் கலர் மாறி இருக்கா, அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வாசனை வரும் அதுவே. இது போல் நல்லா வதக்கி விட்டு நல்லா வதங்கியதும் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். எல்லா வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போது பாதி அளவு வதங்கிடுச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் வதங்கியது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகுத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு நல்லா வெந்ததும் கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி கருவேப்பிலையை சேர்த்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் நல்லா வதங்கி விட்டதும் கொஞ்ச நேரம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இறக்கி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இறக்கியாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக வதங்கி வந்திருக்கு. நம்ம முட்டையை உடச்சி விட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா? இப்போ நம்ம ரெடி பண்ணதை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போது மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி அதான் எல்லா எல்லாமும் மிக்ஸ் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கல் வச்சிடலாம். தவா வச்சு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் எடுத்து சுற்றி விட்டுக்கலாம். இப்போது திருப்பி போட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு ஆம்லெட். பாருங்கள், இதுவே வந்து நான் எட்டு முட்டை வந்து நாலு பேர் ரொம்ப திருப்தியாக சாப்பிடலாம். கொஞ்சம் அதிகமாகவும் ஆகும். இது போல் ஆனியன் வந்து மிக்ஸ் பண்ணி செஞ்சோம்னா எல்லாருக்கும் சாப்பிட்ற அளவுக்கு ஆகும். ஓகேங்க, நிறைய கிடைக்கும். அதனால தான் வந்து நம்ம ஆனியன் வந்து நிறைய எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு ஆனியன் சேர்க்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, சூப்பரான ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே வியூவர்ஸ், thanks for வாட்சிங்.